அனைவருக்கும் வணக்கம். P Chidambaram வாக்கு கேட்டு வந்தால் கல்லால் அடிப்போம் என சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி காரைக்குடி அருகே உள்ள மித்ராவயல் கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் ஆவேசமாக பேசியிருப்பது பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. மேலும் ப. சிதம்பரத்தின் மகனும் Sivagangai MPயுமான Karthi chidambaram கடந்த 5 ஆண்டுகளாக தொகுதி பக்கமே தலை காட்டவில்லை என்றும் அந்த பெண்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். என்னை பேசவிடுங்கள் என்று P Chidambaram கெஞ்சி பார்த்தும் அந்த பெண்கள் விடவில்லை. இதைத் தொடர்ந்து P Chidambaram பேசிக் கொண்டிருந்த போது அவர் பேச முடியாதபடி இடைவிடாமல் பெண்கள் பேசியதால் அந்த பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து பேசாமலேயே அந்த பகுதியில் இருந்து புறப்பட்டு சென்றார் P Chidambaram.
ஓட்டு கேட்க இங்க யாரும் வரக்கூடாது. வந்தா இங்க கல்ல வச்சுதான் பொம்பளை ஊரா வளைஞ்சு.
நான் சொல்றதை கேளுங்கம்மா. இந்த பாருங்க, நான் பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு.
நாங்க ஓட்டை போட்டுவிட்டு உங்களுக்கு உரிமை இருக்கியா?
சொல்ற கேளுங்க. ஓட்டு போடுறது இருக்கட்டும்மா, பேசுறது நான் பேசுறேன், நீங்க இப்ப பேசுங்கன்னு தானே சொல்றேன். நான் பேச வேண்டாம்னு சொல்லலையே, பேசுங்கன்னு சொல்றேன். நல்லா மைக் போட்டு மேடை போட்டு பேசுங்க. சுதந்திர நாடு, யாரு வேணாலும் பேசலாம். இந்த சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் நான் நிக்கிறேன். இந்த சுதந்திரம் பறிபோய்விடும் என்ற அச்சம் தான் எனக்கு. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடப்பதை பார்க்கும்போது
சிவகங்கை மாவட்டத்துல நீங்க தான் ஜெயிப்பீங்க, யாரும் ஜெயிக்க முடியாது.
அது இருக்கட்டும், பேசாம நான் பேசுறதை கேட்டு நீங்க பேசுங்கன்னு சொல்றேன்ல.
உங்களுக்கு தான் போடுவோம் ஓட்டு. நாங்க யாருக்கும் போட மாட்டோம்.
இது என்னம்மா இந்த பம்பு? நீங்க பேசுங்கன்னு தானே சொல்றேன்.